ஆன்மாவுக்கு ப்ரூஃப் கிடையாது. ஏன்னா ஆன்மான்றது வெறும் கான்சியஸ்னஸ் மட்டும்தான், வெறும் சாஃப்ட்வேர் மட்டும்தான், வெறும் நினைவு மட்டும்தான். ஓகேங்களா? அதை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரூவ் பண்ணணும்ல. ரெண்டாவது அது இல்லைன்னா சரி, இப்போ சயின்ஸ் சயின்ஸ் பிரகாரம் ஆன்மான்றது ஒரு விஷயத்த சயின்ஸ் ஏற்றுக்கல. ஓகேங்களா? ஆனால் கான்சியஸ்னஸ்ன்ற ஒன்றை மட்டும் ஏற்றுக்கும். ஆன்மாவுக்கு வச்ச பேர் தான் கான்சியஸ்னஸ். ஓகேங்களா? கான்சியஸ்னஸ்க்கு இன்னி வரைக்கும் சயின்ஸில் டெஃபினேஷன் கிடையாதுங்கம்மா, இன்னி வரைக்கும் கிடையாது. இன்டெலிஜென்ஸ்க்கு டெஃபினேஷன் இருக்குது. இன்டெலிஜென்ஸ்னா என்ன? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு துண்டு துண்டான தகவல்கள் இருக்குது, கலெக்ஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன் நாலேஜ்னு சொல்கிறோம். அந்த நாலேஜை எப்படி பயன்படுத்துறதுன்னு இருக்கு பாருங்க, அதாவது யூட்டிலைசேஷன் ஆஃப் நாலேஜ்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இன்டெலிஜென்ஸ். எதை எடுக்கணும் எதை கொல்லக்கூடாது அப்படின்றதான் இன்டெலிஜென்ஸ் இல்லையா? இன்டெலிஜென்ஸுக்கு சயின்ஸில் டெஃபினேஷன் இருக்குது. கான்சியஸ்னஸ்க்கு இது வரைக்கும் சயின்ஸில் டெஃபினேஷனே கிடையாது. சுய நினைவுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, என்ன தொட்டா எனக்கு தானே அதனுடைய நினைவு இருக்கும். ஓகேங்களா? என்ன தொட்டா உங்களை தொடுவது போன்ற உணர்வு உங்களுக்கு வராது. ஓகேங்களா? ஏன்னா உங்களுடைய கான்சியஸ் வேற, என்னுடைய கான்சியஸ் வேற. அந்த கான்சியஸ்னஸ்க்கு இன்னி வரைக்கும் சயின்ஸில் டெஃபினேஷன் கிடையாது, இன்னி வரைக்கும் கிடையாது. ஆனால் ஆன்மா இல்லைன்னு சொல்லுவாங்க.